நடிகர் விஜயின் கட்சியான டிவிகே செப்டம்பர் 13 ஆம் தேதி முதல் திருச்சியில் இருந்து மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணத்தை தொடங்க காவல்துறையின் அனுமதியை கோரியுள்ளது. அவர் திருச்சிக்கு மட்டுமல்ல, மாநிலத்தின் பிற மாவட்டங்களுக்கும் செல்ல திட்டமிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்கு தயாராகும் விதமாக இந்த பிரச்சாரம் நடைபெறுகிறது. தேர்தலுக்கு முன்னதாக டிவிகேக்கு இது ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கும். விஜயின் மதுரை பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஏராளமான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். விஜய் இந்த அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்து அவர் வழக்கமாக பெறும் விமர்சனங்களில் ஒன்று, அவர் ஒரு வீட்டு அரசியல்வாதி என்பதுதான். குற்றச்சாட்டுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கவும், அதிக மக்களை நேரில் சந்திக்க களத்தில் அதிக நேரம் செலவிடவும் விஜயின் கட்சி செப்டம்பர் 13 ஆம் தேதி முதல் திருச்சியில் இருந்து அரசியல் பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது. டிவிகேயிடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை என்றாலும், நேற்று டிவிகே பொதுச் செயலாளர் ஜெயின் ஆனந்த் விஜயின் பேரணிக்கு அனுமதி கோரி திருச்சி கமிஷனரிடம் மனு அளித்தார். மேலும் காவல்துறை ஆதரவு மற்றும் பாதுகாப்பை கோருவதற்காக அனைத்து நிகழ்வு விவரங்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தார். கோரிக்கையை பரிசீலித்த திருச்சி கமிஷனர் நிகழ்வு திட்டமிடலில் சில திருத்தங்களை பரிந்துரைத்துள்ளார். மேலும் தேவையான மாற்றங்களை செய்த பிறகு மனுவை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டார். எனவே பெரும்பாலும் டிவிகே நாளைக்குள் மனுவை மீண்டும் சமர்ப்பிப்பார். மேலும் அவர்கள் விஜயின் அட்டவணையை இறுதி செய்வார்கள். பேரணியை பற்றிய மற்றொரு கேள்வி, டிவிகே ஏன் பேரணிக்கான தொடக்கப் புள்ளியாக திருச்சியை தேர்வு செய்கிறது என்பதுதான். திருச்சி திமுக அரசியல் கட்சியின் கோட்டை என்றும், அது இரண்டு திமுக மாநில அமைச்சர்கள் கே.என். நேரு மற்றும் அன்பில் மகேஷ் ஆகியோரின் சொந்த ஊர் என்றும் வட்டாரங்கள் கூறுகின்றன. தற்போதைய ஆளும் கட்சிக்கு எதிராக விஜய் தனது பலத்தை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல தொடக்கப் புள்ளியாக இருக்கும்.